என்ன ஐயா?
இந்த வரலாறுல வந்து ராமர் பிரதிஷ்டை பண்ண லிங்கம்.
ம்
இப்போ இந்த ராமர் பிரதிஷ்டை பண்ண லிங்கம்னு சொன்னால் இதில் வரலாறு வந்து ராவணனை ராமர் அழித்த நேரம் அவருக்கு அந்த பிரம்மஹத்தி தோஷம் உருவா வந்தது.
ம் தோஷம் வந்தது. ம் ம்
அப்போ இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை அவர் நீக்கிறதுக்காக இங்கே வந்து முதல் வந்து இது வந்து மானாவாரி தான்.
ம் ம்
இப்போ முதல்ல வந்து மணல் வாரி, மணல் வாரின்றது அந்த மணல் ராமர் வந்து மணலை கூட்டி அள்ளினத்தால், அந்த இழுத்து வாரி அள்ளினத்தால் இது மணல் வாரி.
மணல்வார். ஆ ஆ
இந்த மணல் வாரி என்று சொன்னால் இங்கே லிங்கம் செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அவர் மண்ணை கூட்டி அள்ளி அந்த லிங்கத்தை பிடிச்சி தனக்கு பிரம்மஹத்தி தோஷம் விலவணும்னு சொல்லி அவர் பூஜை பண்ணின லிங்கம் தான் உள்ளுக்கு இருக்கிற இந்த லிங்கம்.
இப்போ மூல மூல மூலவர் வந்து அந்த விக்கிரகம் தான்.
ஓ முதல் வந்து நிலத்தில் ஓ நிலத்தில் இருந்த லிங்கம்.
ம் ம்
பிறகு அப்படியே பரம்பரையாக போய் கொண்டிருக்கிறோம். இவங்க சேவியர்னு சொல்லி அவங்களோட பரம்பரை காலங்கள் அப்படியே வந்து இதையே இப்போ ஒரு கோயிலாக எழுப்பி அதை பராமரித்து கொண்டு வராங்க. இப்போ இந்த லிங்கம் வந்து உள்ளுக்கு இருக்கிறது.
ம் ம்
இப்போ கீழே இருந்த லிங்கத்தை இவங்க கும்பாசம் பண்ணி இதெல்லாம் கட்டி நம் எண்பது வருஷத்துக்கு ஆகுது இது கட்டி.
ம் ம் ம்
அதுக்கு முதல் சின்ன இடங்கள்ல தானே இருந்திருக்கும்.
ம்
இப்போ இது எண்பது வருஷம் ஆகுது இந்த கோயில் கும்பாசம் பண்ணி. அதுக்கு முதல் கீழே இருந்ததை எடுத்து இப்போ மேலே வச்சுருக்காங்க. இப்போ அதில் வந்து அந்த அம்மா ராமர் மண் எடுத்த இடம் தான் அந்த கேணியாக இருக்கிற இடம். ஓ அங்கால இருக்குது.
இங்கால இருக்குது. ஆ ஆ
அந்த கேணியும் இப்போ இடிஞ்சு போட்டி போட்டு தான் கிடக்குது.
ஆ ஆ எவ்வளோ தூரத்தில் இருக்குது?
ஏன்னா இடிஞ்சு போட்டி பிறகு இதுலேருந்து அந்த இருக்குது பாருங்க ஒரு தந்தி பஸ் வந்து அந்த கரண்ட் கம்பியோடு இங்கே கொஞ்சம் கிடக்கு.
ஓ, அதில். சரி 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 சரி.
முதல் இந்த கோயிலுக்கு நானூறு நானூறு ஏக்கருக்கு மேலே இருந்தது.
காணி
இப்போ எல்லாரும் அப்படி பிடிச்சி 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 அடித்து அது கடைசியாக இது மட்டும்தான் இருக்குது. இதுவும் அந்த முன்னுக்கு இருக்கிற ராமர். அப்போ இது ராமர் இப்போ இங்கே வந்து ஆக்கள் தோஷங்கள் ஏதாவது காலதோஷங்கள், கிரக தோஷங்கள், விவாக தோஷங்கள், அப்படி ஏதாவது தோஷங்கள் கழிச்சா அவங்களுக்கு கொஞ்சம் இது சரியாக வருது.
அது சரியாக வருது.
இந்த எனவே ராமர் பிரதிஷ்டை பண்ணது பிரம்மத்தி தனக்கு தோஷம் போகிறதுக்கு தான்.
ம் ம். ஓ,
கும்பிட்றவங்களும் வந்து ஆறுதலாக இருந்து
இது ஒரு கோயிலாக, ஓரளவு கோயிலாக வந்து கட்டி இதுண்டு எவ்வளோ காலம் இருக்கும்?
இது வந்து நான் இப்போ நினைக்கிறவங்களும் அவங்களோட பரம்பரை வந்து மூவாயிரம் வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ஆ
மூவாயிரம் வருஷத்துக்கு மேலே. ஏன்னா அந்த யுத்தம் நடந்த காலம் ஒரு யுகம்னு சொல்லக்குள்ள பன்னெண்டாயிரம் வருஷம்.
ம்
பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு பிறகு மூவாயிரம் வருஷமாக தான் இந்த கோயில் இப்போ இந்த இடத்துல இருந்திருக்குன்னு சொல்லி வந்து இது ஒரு நூ நான் நினைக்கிறேன் ஒரு எண்பது வருஷம் எண்பத்தஞ்சு வருஷமாக இது வெளியாக வந்த கா வந்திருக்குது. இப்படி ஒரு கோயில் இருக்குன்னு சொல்லி தெரிய வேண்டிய வந்தது எண்பது எண்பத்தஞ்சு வருஷமாக தான். அதுக்கு முதல் சும்மா அவங்க அவங்க விளக்கு வச்சு கொண்டு பராமரித்து கொண்டு இருந்த கோயில் தான்.
ம் இருந்த இருந்த ஒரு கோயில்.
இப்போ அமைதியான இடம். இந்தியாவிலேருந்து கூட டூரிஸ்ட்டு ராமர் இங்கே சொன்னால் முனீஸ்வரத்துக்கு வந்தால் இங்கே வராமல் போக மாட்டாங்க.
ம் ம்
வந்து இங்கே இருந்து சாப்பிட்டுட்டு மற்ற அந்த ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு சொல்லி ஒரு குழு அப்படியே வரும் செட்டாக பஸ்ஸில் வந்தால் இருந்து எல்லாம் அர்ச்சனையெல்லாம் பண்ணிக்கின்னு பூஜையெல்லாம் பண்ணிக்கின்னு சாப்பாடெல்லாம் செய்து வந்து சாப்பிட்டுக்கிட்டு தான் போவாங்க.
ஆமாம். ம்
நேற்று முந்தினத்தெல்லாம் வந்தது தான். அதில் ஒரு நம்பிக்கை இந்தியாவில் உள்ளவங்களுக்கு இருக்குது.
ம்
ஆனால் இது வந்து இன்னமும் அந்த பிரபலம் பெறலை.
பரவாயில்ல. ம்
ஏன்னு கேட்டால் இது வந்து அவங்களோட பூர்வீக குடும்பமாக பராமரித்து கொண்டு வரத்தால் வர
ம் ம்
லக்ஷ்மணன் தான் இப்போ தலைமை மன்னக த தர்மகர்த்தராக இருந்து அதை செய்து கொண்டு வர. அந்த கோயிலில் ஒரு விசேஷம் என்னென்னு கேட்டால், முன்னுக்கு சவக்காலை சிவன் இருந்து பார்த்து கொண்டு இருக்காரு சவக்காலையில்.
ம் ம்
அவர் எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கார்.
ம் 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 தலையில் திரும்பினோன்னு தெரியுது, நான் பார்த்தேன்.
அவர் ஜோதிச்சு பாருங்க, எந்த கோயிலும் இல்லையே, ஒரு அமைதியான இடம்.
ம் ம்
வந்து நம்ம பார்த்து கொண்டு.
எனக்கு தெரியும், சின்னத்தில் இருந்து எனக்கு தெரியும், நான் வந்திருக்கேன்.
ஆ நீங்கள் உங்களோட காலத்தில் வந்திருப்பீங்க.
அருள்லாம் நானும் ஒரே வகுப்பில் படித்தேன். நாங்கள்
இப்போ அவங்களோட காலம் தானே. இப்போ அருளனையெல்லாம் நீங்கள் படிக்கிற நேரம் தெரியும் தானே, கோயிலெல்லாம் அந்த நேரம் எண்பது வருஷம் வந்தவங்க சின்னதாக கட்டி கட்டி அதை எழுப்பி கிழப்பி இப்போ இவ்வளோமாக போய்கொண்டு இருக்குது.
அப்பயே தெரியும்.
போய்க்காண்டிருக்கு.
வரலாறு கொஞ்சம் நல்ல வரலாறு.
ம். சரி ஐயா, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் ஏதாவது செய்கிறோம்.
ராமாயண ராமாயணத்தில் சேர வேண்டிய வரலாறு உண்டு.
ம் ம்
ராமர் பிடிச்சலிங்க இது, சீதா பிராட்டி பிடிச்சலிங்க ராமேஸ்வரத்தில் உப்பளம் உப்பில் பிடிச்சி.
ஆ ஆ ஆ அது புலல் பிடிச்சதா?
ம் இப்போ அந்த உப்பு பக்கத்தில் இருந்ததால் பிடிச்சி வச்சாங்க.
ஆ ஆ
இப்போ ராமேஸ்வரத்தில் உப்பே இல்லை, உப்பு தூத்துக்குடியில் இல்லை இருக்குது.
ம் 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 ம்
அப்படி வரலாறுகள் இருக்குது. வேறு என்ன இது தான் கொஞ்சம் அடுப்பாடுகள் இப்படியே போகிறதால யாராவது டொனேஷனுகள் தங்களால் ஏண்டா டொனேஷனுகளை செய்வாங்க. இந்த இது அந்த பொது இதுக்கு கொடுக்கலையே, நிர்வாகமாக கூப்பிடலை, அதனால்
ம் ம்.
தனியாருக்கு தான்.
சேர்க்குறதில்ல, காசு சேர்க்குறதில்ல. அவங்களா டொனேஷனுகள் விரும்பினா கொடுக்குறதால வச்சு ஒரு மாதிரி இந்த கோயிலை செய்து கொண்டு போகிறார்.